Praise the Lord. ஹல்லேலூயா. சந்தோஷமா இருக்கிறீங்களா? இல்லை ஒரு ஹல்லேலூயா சொல்லுவோமே. ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காலை வேளையிலும் உங்களோடு இருக்க தேவனாகிய கர்த்தர் செய்த கிருபைக்காக ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறேன். Praise the Lord. ஒரு வசனத்தை வாசியுங்கள். சங்கீதம் 45 11ஆம் வசனம். 45ஆம் சங்கீதம் 11ஆம் வசனம்.
அப்பொழுது ராஜா, உன் அழகில் பிரியப்படுவார், அவர் உன் ஆண்டவர்,
அவர் உன் ஆண்டவர், ஆகையால் அவரை பணிந்து கொள்.
ஆகையால் அவரை தீரு குமாரன்.
போதும். அவர் உன் ஆண்டவர், ஆகையால் அவரை பணிந்து கொள். ஆண்டவரை பணிந்து கொள்ளுகிறவர்களுக்கு வரும் ஆசீர்வாதங்கள். ஹல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் சர்வ வல்லமை உள்ளவர். Praise the Lord. அவர் சொல்லியும் ஆகாதது ஒன்றில்லை. அவர் வார்த்தை தரையில் விழாது. ஹல்லேலூயா. அவ்வளவு பெரிய ஒரு தேவனை நாம் ஆராதிக்கிறோம். அதனால தான் சங்கீதக்காரன், இந்த சங்கீதம் உங்களுக்கு தெரியும், 45ஆம் சங்கீதம் எல்லா கல்யாண வீட்டிலையும் படிக்கிற சங்கீதம். ஹல்லேலூயா. எல்லாரும் அப்படியே கம்முன்னு ஆயிட்டாங்க, நேரம் ஆயிடுச்சு தான். Praise the Lord. எல்லாரும் அப்படியே சோர்ந்து போய் ஹல்லேலூயா. ஒரு வரையிலே சொல்லுங்க, வலது கரத்தை உயர்த்தி சந்தோஷமா. ஹல்லேலூயா. எல்லாம் சந்தோஷமா இருங்க. ஒன்று கரெக்டாக முடிச்சிடுவேன், டைம் மட்டும் ஒரு நிமிஷம் கூட போகாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படி நம்முடைய ஆண்டவர் சர்வ வல்லமை உள்ளவர், எல்லாவற்றையும் அறிகிறவர். அதனால அவரை நாம் பணிந்து கொண்டால், அவரை நாம் தொழுது கொண்டால், ஹல்லேலூயா, நமக்கு எவ்வளவோ ஆசீர்வாதங்கள் உண்டு. அதனால தான் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், அவர் உன் ஆண்டவர், ஆகையால் அவரை பணிந்து கொள், தொழுது கொள். அப்படித்தானே? அவர் உன் ஆண்டவர். Praise the Lord. நம்முடைய ஆண்டவர், நாம் அவரை சேவித்தால், அவரை தொழுது கொண்டால் அவர் நமக்கு தருகிற ஆசீர்வாதங்கள். ஒன்றாவது வாசியுங்கள், தானியேல் 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை வாசியுங்கள். தானியேல் 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம்.
அப்பொழுது ராஜா கட்டளையிட, அவர்கள் தானியேலை கொண்டு வந்து அவனை சிங்கங்களின் கெபியிலே போட்டார்கள். ராஜா தானியேலை நோக்கி, நீ இடைவிடாமல் ஆராதி,
நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் என்றார்.
உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் என்றார்.
ஹல்லேலூயா. நாம் இடைவிடாமல் தொழுது கொள்ளுகிற, ஆராதிக்கிற நம்முடைய தேவன் முதலாவது நம்ம என்ன செய்வார்? தப்புவிப்பார். அதுதான் தப்புவிப்பார். தானியேலுக்கு எதிராக ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள். என்ன சட்டம்? ராஜாவை தவிர வேற யாரும் 30 நாட்கள் ஜெபிக்க கூடாது சட்டம் கொண்டு வந்தார்கள். ஆனால் தானியேல் என்ன செய்தான் தெரியுமா? அதற்கு முன்பு செய்து வந்ததை போல அவன் தினமும் பரலோகத்தின் பலகணிகளை திறந்து வைத்தவர் என்ன செய்தான்? காலையிலும் மத்தியானமும் சாயங்காலமும் அதை போல ஜெபித்தான். ஜெபிக்கிற அந்த தானியேலை சிங்கத்தின் கெபியிலே போட்டார்கள். சரிதானே? சிங்கத்தின் கெபியிலே அவனுக்கு தண்டனை போட்டார்கள். ஆனால் ஜெபிக்கிறவனை, ஆராதிக்கிறவனை, தொழுது கொள்ளுகிறவனை தேவன் என்ன செய்தார்? தப்புவித்தார். ஹalleluya. சிங்கங்கள் அவனை சேதப்படுத்தவில்லை. ஹalleluya. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அதுதான் நம்முடைய ஆண்டவர் விடுவிக்கிறவர், சிங்கத்தின் கைக்கு விடுவிக்கிறவர். உனக்கு எதிராக எந்த ஆயுதமும் வாய்க்காமலே போக பண்ணுவார். ஹalleluya. உங்களுடைய ஊழியத்தின் பாதையில் இருக்கலாம், குடும்பத்தின் பாதையில் இருக்கலாம். நான் இது விளக்கி சொல்வதற்கு நேரம் இல்லை, விளக்க முடியாது, இப்போதைக்கு முடியாது, டைம் இல்லை. Praise the Lord. நம்முடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு போராட்டம் வந்தாலும் சரி, நீ அவரை ஆராதிப்பாய் என்று சொன்னால், அவரை துதிப்பாய் என்று சொன்னால், அவரை மகிமைப்படுத்துவாய் என்று சொன்னால், அவர் உன்னை தப்புவிப்பார் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. ஹalleluya. நம்முடைய தேவன் நம்மை தப்புவிக்கிறவர். அதனால நீ அவரை பணிந்து கொள். நீ அவரை தொழுதால், ஆராதித்தால் அவர் உன்னை தப்புவிப்பார். அதான் ராஜா சொல்லுகிறான், நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன். ஹalleluya. இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன். நாமும் இடைவிடாமல் நம்முடைய இந்த ஆண்டவரை நம்ம சேவிப்போம் என்று சொன்னால் உங்களை எல்லா தீங்குக்கும் தப்புவிப்பார், எல்லா உபத்திரவத்துக்கும் தப்புவிப்பார், எல்லா வியாதிக்கும் தப்புவிப்பார், எல்லா கஷ்டங்களுக்கும் கடன்களுக்கும் உங்களுடைய எல்லா காரியங்களிலும் அவர் உங்களை தப்புவிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். Praise the Lord. நான் வேகமாக சொல்லிவிடுகிறேன். இரண்டாவதாக லூக்கா எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 10 முதல் உள்ள வசனங்களை வாசிங்கள். லூக்கா 13:10 முதல் உள்ள வசனங்கள்.
ஒரு ஓய்வு நாளில் அவர் ஜெப ஆலயத்தில் போதகம் பண்ணிக் கொண்டிருந்தார். அப்பொழுது 18 வருஷமாய் பலவீனப்படுத்தும் ஆவியை கொண்ட ஒரு ஸ்திரீ அங்கே இருந்தாள். அவள் எவ்வளவும் நிமிரக்கூடாத கூனியாயிருந்தாள். yesu அவளைக் கண்டு தம்மிடத்தில் அழைத்து, ஸ்திரீயே, உன் பலவீனத்தினின்று விடுதலையாக்கப்பட்டாய் என்று சொல்லி அவள் மேல் தமது கைகளை வைத்தார். உடனே அவள் நிமிர்ந்து தேவனை மகிமை.
அவள் நிமிர்ந்து தேவனை மகிமைப்படுத்தினார். இரண்டாவது, அவரை நீங்கள் தொழுது கொண்டால், இந்த ஆண்டவரை ஆராதித்தால் அவர் உங்களை என்ன செய்வாராம்? நிமிர்ந்து நடக்க செய்வார். ஹalleluya. 18 ஆண்டு காலம் ஒருத்தி ஒரு சபையில் இருக்கிறாள். அவளுக்கு ஒரு பெயர் பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறதா? இல்லை. அவளுடைய பெயர் என்ன? எல்லாரும் என்ன செய்திருப்பார்கள்? கூனி கூனி என்று தான் அழைத்திருப்பார்கள். நிந்தைகள், அவமானங்கள் எல்லாவற்றையும் சகித்து கொண்டாள். ஆனாலும் உபத்திரவத்தின் மத்தியிலும், நிந்தைகள் மத்தியிலும், அவமானத்தின் மத்தியிலும், தேவைகள் மத்தியிலும் அவர் ஆண்டவரை ஆராதித்தாள் என்று பார்க்கிறோம். ஆண்டவரை ஆராதித்தாள். அவள் ஆலயத்தில் இருந்தா, தேவனுடைய ஆலயத்தில் இருந்தா. அங்கே yesu வந்தார், அவளை பார்த்தார், அவர்கிட்ட சொன்னாரு, நிமிர்ந்து நட என்று சொன்னாரு. ஹல்லேலூயா. அன்பு தேவனுடைய பிள்ளையே, நீ ஆண்டவரை ஆராதிப்பாய் என்று சொன்னால் அவர் உன்னை நிமிர்ந்து நடக்க செய்வார். ஒரு அலையில சொல்லுங்களேன். உங்கள் ஒருவேளை இன்றைக்கு நிந்திக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கலாம், இல்லாத ஒரு சூழ்நிலையில் இருக்கலாம், ஒன்றுமில்லாத ஒரு சூழ்நிலைகளிலே நம்முடைய வாழ்க்கை போய்கொண்டிருக்கலாம், நிந்தைகள் அவமானங்கள் நம்முடைய வாழ்க்கையில இருக்கலாம். ஆனால் ஆண்டவரை நீ ஆராதிப்பாய் என்று சொன்னால் ஆண்டவர் அவரை நிமிர்ந்து நடக்க செய்வார். ஹல்லேலூயா. நம்முடைய தேவன் நம்மை நிமிர்ந்து நடக்க செய்கிறவர் தான். ஒரு காலத்திலே நாங்களும் நிந்திக்கப்பட்டவர்களாக அவமானப்படுத்தப்பட்டவர்களாக வாழ்ந்தவர்கள் தான், ஒன்றுமில்லாமல் இருந்தவர்கள் தான். ஆனால் ஆண்டவரை ஆராதித்ததுனால, என் பெற்றோர்கள் ஆண்டவரை ஆராதித்ததுனால, சேவித்ததுனால தான் இன்றைக்கு ஆண்டவர் மற்றவர்கள் மத்தியிலே தலை நிமிர்த்தி வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு குறைவும் இல்லாமல், ஒரு நன்மைக்கும் குறைவில்லாமல், ஹல்லேலூயா, ஆண்டவர் நிமிர்ந்து நடக்க செய்திருக்கிறார். காரணம் என்ன? என்னுடைய பெற்றோர்கள் ஆண்டவரை ஆராதித்தார்கள். அதற்கு பின்பு நாங்கள் ஆண்டவரை ஆராதித்தோம். எங்களை விட எங்கள் பிள்ளைகளை ஆண்டவர் அதிகமாய் உயர்த்தி வைத்திருக்கிறார். காரணம் என்ன? அவரை ஆராதிக்கிறவர்களை அவர் நிமிர்ந்து நடக்க செய்வார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் அவரை ஆராதிப்போம் என்று சொன்னால் உங்களை இந்த நாட்களிலே ஆண்டவர் நிமிர்ந்து நடக்க செய்வார். தோல்வி எந்த இடத்திலே கர்த்தர் உங்களை நிமிர்த்தி நிறுத்துவார். எந்த இடத்தில் நிந்திக்கப்பட்ட இடத்திலே அவர் நிமிர்ந்து நடக்க செய்வார். அதுதான் வேதம் சொல்லுகிறது, சத்துருக்களுக்கு முன்பாக அவர் உனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவார். Praise the Lord. என் சத்துருக்களுக்கு முன்பாக அவர் உனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவார். அதனால நீங்கள் தேவனை, இந்த ஆண்டவரை yesu வை நீங்கள் ஆராதிப்பீர்கள் என்று சொன்னால், தொழுது கொள்வீர்கள் என்று சொன்னால், உங்களை அவர் நிமிர்ந்து நடக்க செய்வார். ஒன்றாவது அவர் விடுவிப்பார், இரண்டாவது நிமிர்ந்து நடக்க செய்வார். மூன்றாவதாக வாசியுங்கள், மத்தேயு 15ஆம் அதிகாரம் 25 முதல் வசனங்களை வாசியுங்க. மத்தேயு 15ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம்.
அவள் வந்து, ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யும் என்று அவரை பணிந்து கொண்டாள்.
அவரை பணிந்து கொண்டாள். இங்கே நீங்க வசனத்தை வாசிங்க, நான் சொல்லிவிடுகிறேன். ஒரு கானானிய ஸ்திரீ yesu வண்டை வருகிறாள். yesu வண்டை வந்து அவரை பணிந்து கொள்ளுகிறாள். எதற்கு பணிந்து கொள்ளுகிறாள்? அவள் சொல்லுகிறாள், கானானியர்கள் என்று சொன்னால் 7 தலைமுறை வரையிலே சபையில வரக்கூடாது, அவர்கள் சாபம் பிடித்தவர்கள். ஆனால் அந்த சபிக்கப்பட்ட சந்ததியில பிறந்த அந்த கானானிய ஸ்திரீ yesu வந்து வரும் பொழுது அவரிடத்துல வந்து பணிந்து கொண்டு அவள் சொன்னாள், ஆண்டவரே, என்னுடைய மகள் பிசாசினால் கொடிய வேதனை அனுபவிக்கிறாள், அவரை நீர் என்ன செய்ய வேண்டும்? விடுவிக்க வேண்டும் என்று சொல்லுகிறாள். ஆண்டவர் சொல்றதெல்லாம் உங்களுக்கு தெரியுமே. நாய்க்கு அந்த என்னது அப்பத்தை எடுத்து நாய்க்கெல்லாம் போட மாட்டேன், அப்படி எல்லாம் ஆண்டவர் சொல்றாரு. அது உங்களுக்கு தெரியும். ஆனாலும் அவள் தொடர்ந்து என்ன செய்கிறாள்? கூப்பிட்டு கொண்டே இருக்கிறாள். ஹல்லேலூயா. தொடர்ந்து அவள் கூப்பிட்டு கொண்டே ஆண்டவரிடத்திலே கேட்டுக்கொண்டே இருந்ததுனால நடந்தது என்ன தெரியுமா? ஆண்டவர் சொன்னார், இவளுடைய விசுவாசம் பெரியது. அப்படித்தானே? இவளுடைய விசுவாசம் பெரியது, உன் மன விருப்பத்தின்படி உனக்கு ஆக கடவது என்று ஆண்டவர் சொன்னார். உடனேயே என்ன, அவளுடைய மகள் சுகமானாள் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பு தேவனுடைய பிள்ளையே, நீ ஆண்டவரை சேவித்தால் உன் மன விருப்பத்தை அவர் நிறைவேற்றுவார். ஆண்டவரை தொழுது கொண்டால் உன் மன விருப்பம் என்ன? ஒரு வேலையா, அல்லது ஒரு நல்ல ஒரு உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு திருமண வாழ்க்கையா, நல்ல படிப்பா, எதுவாக இருந்தாலும் சரி, ஆண்டவரை தொழுது கொண்டால், இந்த ஆண்டவரை சேவித்தால், இந்த ஆண்டவருக்காக நீ ஏதாவது செய்தால் அவர் உன் மன விருப்பத்தை நிறைவேற்றுவார் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. அவர் மன விருப்பத்தை நிறைவேற்றினார். இன்றைக்கு இங்க இருக்கிறவங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார், உங்கள் மன விருப்பத்தை நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா. கரங்களை தட்டி, கரங்களை தட்டி உற்சாகமாக சொல்லுங்க, ஆண்டவரே என் மன விருப்பம் என்ன? என் ஊழியத்திலே, என்னுடைய பாதையில், என்னுடைய வீட்டிலே, என்னுடைய குடும்பத்திலே, என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய கணவனுடைய வாழ்க்கை, எங்க பிசினஸ் எல்லாவற்றிலும் ஆண்டவரே என் மன விருப்பத்தை நீ நிறைவேற்ற வேண்டும். ஆண்டவரே நான் உம்மை பணிந்து கொள்கிறேன் என்று சொல்லி பாருங்க. ஆண்டவர் உங்கள் மன விருப்பம் எதுவாக இருந்தாலும் கட்டாயம் அதை நிறைவேற்றி தருவார். ஆமென். அவரை தொழுது கொண்டால், அவரை பணிந்து கொண்டால், அவரை ஆராதித்தால் உங்க மன விருப்பத்தை கட்டாயம் நிறைவேற்றுவார். வீடு இல்லையா, ஆண்டவர் வீட்டை தருவார், கட்டி தருவார். உங்களுக்கு உங்க மன விருப்பத்தை நிறைவேற்றுவார். இந்த வருஷம் அது நடக்கும், நீங்க விசுவாசிங்க. ஹல்லேலூயா. உங்க தொழில் சோர்ந்து போயிருக்கிறீர்களா? ஊழியத்தில் சோர்ந்து போயிருக்கிறீர்களா? இந்த வருஷம் ஆண்டவரை நீங்க ஆராதிங்க, சேவிங்க, அவர் உங்கள் மன விருப்பத்தை கட்டாயம் நிறைவேற்றுவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. வேதம் சொல்லுகிறது, என்னுடைய வார்த்தை இல்லை, வேதம் சொல்லுகிறது, மன விருப்பத்தை நிறைவேற்றுவார். அவரை தொழுது கொண்டால் உங்கள் மன விருப்பத்தை நிறைவேற்றுவார். நான் நான்காவதாக ஒரு வசனத்தை வாசி, ரோமர் 10ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசியுங்கள். ரோமர் 10:12. ரோமர் 10ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம்.
யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் வித்தியாசமே இல்லை. எல்லாருக்கும் கர்த்தரானவர் தம்மை தொழுது கொள்ளுகிற யாவருக்கும்
எல்லாருக்கும் கர்த்தரானவர் அவரை தொழுது கொள்ளுகிற யாவருக்கும் ஐஸ்வர்ய சம்பன்னனாயிருக்கிறார்.
ஐஸ்வர்ய சம்பன்னராய்.
ஒரு அலையில சொல்லுங்களேன். ஆண்டவர் அடுத்து என்ன தருவாராம்? ஐஸ்வர்யத்தை தருவார். அவரை தொழுது கொண்டா ஐஸ்வர்யத்தை தருவாராம். Praise the Lord. ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா?
விசுவாசிக்கிறீங்களா? எத்தனை சாட்சிகளை சொல்ல முடியும்? Praise the Lord. ஹல்லேலூயா. ஒன்றுமில்லாத இருந்த இடத்துல, உங்களை கூட விட்டா சொல்லுவீங்க, ஒன்றுமில்லாத இருந்த இடத்துல கர்த்தர் எங்களை உயர்த்தி வைத்தார் அப்படிதானே சொல்லுவீங்க. எத்தனையோ பேருக்கு சாட்சி சொல்ல முடியும். இந்த ஆண்டவரை ஆராதிக்க இறங்கினவர்கள் ஒரு பொழுதும் வெட்கப்பட்டு போனதாக சரித்திரமே இல்லை. ஹல்லேலூயா. இவருக்கு பின்னாக சென்ற ஒருவரும், இந்த சிலுவையை சுமந்த ஒருவரும், இயேசுவுக்காக வாழ்கின்ற ஒருவரும் ஒரு பொழுதும் வெட்கப்பட்டு போனதாக சரித்திரமும் இல்லை, அவர்கள் தாழ்ந்து போனதாக சரித்திரமும் இல்லை. Praise the Lord. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு நம்ம உண்மையாயிருக்கும் பொழுது, அவரை தொழுது கொள்ளும் பொழுது அவர் என்ன செய்வாராம்? ஐஸ்வர்யத்தை தருவாராம். அது கற்பன் என்றில்லை, வெளுப்பன் என்றில்லை, இந்த ஜாதிக்காரன் என்றில்லை. சரியா? எந்த ஜாதிக்காரனும் இல்லை. ஒரு சிலர் நினைப்பாங்க குறிப்பிட்ட ஒரு ஜாதிக்காரனுக்கு மட்டும்தான் ஆண்டவர் நல்லது செய்வாருன்னு சொல்லி. அப்படியெல்லாம் கிடையாது. எல்லாருக்கும் எல்லாருக்கும், யூதன் என்றோ கிரேக்கன் என்றோ அப்படி ஒன்றுமில்லை. அவரை தொழுது கொள்ளுகிற எல்லாருக்கும் அவர் என்ன செய்வாராம்? ஐஸ்வர்யத்தை கொடுப்பாராம். எத்தனை பேருக்கு ஆமேன் இந்த ஆண்டவரை தொழுது கொள்ள வேண்டும் என்ற விருப்பம்? Praise the Lord. அவரை தொழுது கொண்டால் அவர் உங்களை ஐஸ்வர்ய சம்பன்னனாக மாற்றுவார். இதுல சந்தேகம் இல்லை. சந்தேகம் உண்டா? நாங்கள் சாட்சியா இருக்கிறோம், சாதுக்கு சாட்சியா இருக்கிறோம். Praise the Lord. நான் அது சொன்னா இப்ப நேரம் இல்லை, நான் ஒன்றும் சாட்சி ஒன்றும் சொல்லவில்லை. Praise the Lord. அது ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளையே, அவரை தொழுது கொள்ளுகிறவர்களுக்கு அவர் ஐஸ்வர்ய சம்பன்னனாக இருக்கிறார். இந்த நாளிலே ஒரு பொருத்தனை செய்து கொள்ளுங்கள். ஆண்டவரே, எந்த சூழ்நிலை வந்தாலும் உம்மை நாங்கள் தொழுது கொள்ளுவோம். Praise the Lord. அப்பொழுது அவர் உங்களை ஒரு குறைவும் இன்றி நடத்துவார். ஹல்லேலூயா. உங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் அவரிடத்தில் சொல்லுங்கள். அவர் ஒரு குறையும் இல்லாமல் உங்களை நடத்துவார். அதற்கு அவர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். என்னை தொழுது கொள், நான் உன் ஐஸ்வர்ய சம்பன்னனா மாற்றுவேன் என்று அவர் சொல்லி இருக்கிறார். சொன்னவர் செய்யாதிருக்க மாட்டார். அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ என்று சொல்லப்படுகிறது. ஹல்லேலூயா. அவர் சொன்னார், செய்கிறவர் தான். ஆமென். மனம் மாற அவர் மனுபுத்திரர் அல்ல, அப்படித்தானே? மனம் மாற மாட்டாரு. சொன்னா செய்வாரு. உங்களுக்காக ஒரு அற்புதம் செய்வேன் என்று சொன்னால் அவர் அதை செய்வாரு. உங்களுக்காக கொடுப்பேன் என்று சொன்னால் அதை கொடுப்பாரு. ஆம், இந்த ஆண்டிலே நம்முடைய ஊழியத்திலும் சரி, உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலும் சரி, அவரை நீங்கள் தொழுது கொள்ளும் பொழுது அற்புதத்தை காண்பீர்கள். ஒரு அலையில சொல்லுங்களேன், கரங்களை உயர்த்தி ஒரு அலையில சொல்லுங்களேன், இந்த வருஷம் நீங்க ஒரு அற்புதத்தை காண்கிற வருஷமாக ஆண்டவர் மாற்றுவார். Praise the Lord. அவரை தொழுது கொள்ளுங்கள். ஆமென். அவர் உங்கள் தேவைகள் எல்லாம் சந்தித்து உங்களுக்கு எதிராக வருகிற நியம சொல்லுகளையும் கை விரல் நீட்டுதலையும் மாற்றி, உங்கள் நிந்தைகளை அவமானங்களை எல்லாம் மாற்றி உங்களை சிறந்திருக்க செய்வாரு. கரங்களை உயர்த்தி, கரங்களை உயர்த்தி ஒரு அலையில சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 4 முதல் உள்ள வசனங்களை வாசித்து பாருங்கள். ஓசியா 14ஆம் அதிகாரம் 4 முதல் உள்ள வசனங்கள்.
நான் அவர்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன்.
குணமாக்குவேன், அவர்களை மனப்பூர்வமா உங்களை சிநேகிப்பாராம்.
அவர்களை மனப்பூர்வமாய் சிநேகிப்பேன்.
பாருங்க, ஒரு சீர்கேட்டை என்ன செய்வாராம்? குணமாக்குவாராம். அடுத்து அவர் என்ன செய்வாராம்? அவரை ஆராதித்தால், அவரை தொழுது கொண்டால் மனப்பூர்வமா நம்ம சிநேகிப்பாரு. வாசிங்க.
என் கோபம் அவர்களை விட்டு நீங்கி
அவருடைய கோபம் நம்மை விட்டு நீங்கி போகும். அவருடைய கோபம் நம்மை விட்டு நீங்கி போனா நமக்கு என்ன கிடைக்கும்? மகிழ்ச்சி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். சரிதானே? ஹல்லேலூயா. தண்டனை கிடைக்காது. அவருடைய கோபம் என்னை விட்டு நீங்கி போகும். வாசிங்க.
நான் இஸ்ரவேலுக்கு பனியை
நான் இஸ்ரவேலுக்கு, அவர் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாகிய நமக்கு அவர் எப்படி இருப்பாராம்? பனியை போல இருப்பாராம். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு ஒரு மகிமை சொல்லுங்க. ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாகிய நமக்கு ஆண்டவர் இந்த நாட்கள் எப்படி இருப்பாராம்? ஐஸ்வர்யத்தை தந்து அவர் என்ன செய்வாராம்? பனியை போல இருப்பார். ஹல்லேலூயா. அதுதான் அவரை தொழுது கொள்ளுகிறவர்களுக்கு அவர் கொடுக்கிற ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. அன்பு தேவனுடைய பிள்ளையே, நம்முடைய இந்த நாட்களிலே அவரை தொழுது கொள்ளுவோம், அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். கடைசியாக ஒரு வசனத்தை கூட வாசித்து முடித்து விடுகிறோம். சங்கீதம் 23ஆம் சங்கீதம் 5ஆம் வசனத்தை வாசிங்க. 23ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம். 23ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம்.
என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர்
எனக்கு ஒரு பந்தி ஆயத்தம் பண்ணி என் தலையை எண்ணெயால் அபிஷேகித்து என் பாத்திரம் நிரம்பி வழிய செய்வாரு.
என் தலையை எண்ணெயால் என் பாத்திரத்தை
ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அவரை சேவித்தா அவர் என்ன செய்வாராம்? உன் பாத்திரம் நிரம்பி வழிய செய்வார். அப்படின்னா எப்பொழுதும் உனக்கு என்ன இருக்குமாம்? சந்தோஷத்தோடு நீ வாழலாம். ஹல்லேலூயா. எந்த சூழ்நிலைகள் வந்தாலும் கர்த்தர் உன்னோடு கூட இருக்கும் பொழுது, அவரை நீ ஆராதிக்கும் பொழுது உன் பாத்திரம் நிரம்பி வழியும். அதுதான் சங்கீதக்காரன் தாவீது சொன்னான், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது, அவர் என்னை அபிஷேகித்தார். அபிஷேகத்தில் நீ வாழும் பொழுது உன் பாத்திரம் என்ன செய்யும்? நிரம்பி வழியும். சந்தோஷம் நிறைவா இருக்கணும். உங்க முகம் எப்பொழுது எப்படி இருக்கணும்? சந்தோஷமா இருக்கணும். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று நான் மறுபடியும் சொல்லுகிறேன் என்று சொன்னார். நம்ம சந்தோஷமா இருக்கணும். நம் தேவனுடைய பிள்ளைகள் இந்த உலகத்துல சில கஷ்டங்கள் இருக்கலாம், இருந்தாலும் நமக்கென்று ஒரு ராஜ்யம் உண்டு. Praise the Lord. அதை நினைத்து நம்ம என்ன செய்யணும்? சந்தோஷமா இருக்கணும். நம்முடைய பாத்திரம் நிரம்பி வழிய செய்வார். ஹல்லேலூயா. இந்த கர்ப்பியான தேவனுடைய பிள்ளையே, ஆண்டவரை நீங்கள் தொழுது கொண்டால், நாம் ஆராதிக்கிற இந்த ஆண்டவரை நீங்கள் தொழுது கொண்டால், அவரை ஆராதித்தால், அவரை சேவித்தால், ஒன்று உங்களை அவர் விடுவிப்பார். எந்த சூழ்நிலையிலும், அது சிங்கத்தின் குகை கெபி போன்ற ஒரு சூழ்நிலையானாலும் சரி, சிங்கத்தின் வாயை கட்டி அவர் உங்களை விடுவிப்பார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ரெண்டாவது, இந்த உலகத்துல சத்துருக்களுக்கு முன்பாக உன்னை நிமிர்ந்து நடக்க செய்வார். உன் உற்றார் உறவினர்களுக்கு முன்பாக, உன் குடும்பத்திலே, உன் ஊழியத்திலே அவர் உன்னை நிமிர்ந்து நடக்க செய்வார். மூன்றாவதாக அவர் என்ன செய்வாராம்? உன்னுடைய மன விருப்பத்தை நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா சொல்லுங்களேன்.
ஹalleluya சொல்லுங்களேன். உங்க மன விருப்பம் என்ன, அதை நிறைவேற்றுவாரு. நான்காவதாக உனக்கு ஐஸ்வர்யத்தை தருவாரு. ஐந்தாவதாக உன் பாத்திரம் நிரம்பி வழியும். எழும்புங்க பார்ப்போம். Praise the Lord. ஹalleluya. எல்லாரும் எழும்புவோம். ஹalleluya, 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 ஹalleluya. உன் பாத்திரம் நிரம்பி வழிய செய்வாரு. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. எல்லாரும் கரங்களை தட்டி ஆண்டவரே என் பாத்திரம் நிரம்பி வழிய செய்யும் ஆண்டவரே சொல்லுங்க. ஆண்டவரே என்னை தப்புவியும் என்று சொல்லுங்க. ஏதோ ஒரு பிரச்சனைகளின் மத்தியில், ஏதோ ஒரு பிரச்சனையின் மத்தியிலே நீ இன்றைக்கு ஒரு வேதனையோடு கூட இருக்கலாம், துக்கத்தோடு கூட இருக்கலாம். இதிலிருந்து யார் என்னை தப்புவிப்பார், இந்த பிரச்சனையிலிருந்து யார் என்னை விடுவிப்பார் என்று சொல்லி நீ இருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, ஆமென். ராஜாதி ராஜா சொல்லுகிறாரு, உன்னை உண்டாக்குறவர் சொல்லுகிறாரு. ஹalleluya. வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமை உள்ள ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை தப்புவிப்பேன். நீர் என்னை ஆராதித்தால், என்னை தொழுது கொண்டால், என்னை துதித்தால் நான் உன்னை தப்புவிப்பேன் என்று ஆண்டவர் சொல்றாரு. ஹalleluya, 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 ஹalleluya. அடுத்து ஆண்டவர் என்ன சொல்றாரு? உன்னை நான் நிமிர்ந்து நடக்க செய்வேன். ஹalleluya. நீ இன்னும் இன்னும் அந்த கூனியை போல நீ வருத்தத்தோடு வாழ வேண்டாம், கஷ்டத்தோடு வாழ வேண்டாம், வேதனையோடு கூட வாழ வேண்டாம். உன் வேதனைகளை மாற்றி அவர் உன்னை நிமிர்ந்து, உன் நிந்தையை மாற்றி அவர் உன்னை நிமிர்ந்து நடக்க செய்வார். கரங்களை தட்டி ஆமென். ஹalleluya. ஒன்றாவது உன் மன விருப்பத்தை நிறைவேற்றுவார். ஹalleluya. உனக்கு ஐஸ்வர்யத்தை தருவார். ஹalleluya. உன் பாத்திரம் நிரம்பி வழியும். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
வறண்ட நிலத்தை நீரூற்றாய் மாற்றுபவர் நீரே ஐயா நீரே. அவாந்தர வெளியை தண்ணீராய் மாற்றுபவர் நீரே ஐயா நீரே. வறண்ட நிலத்தை நீரூற்றாய் மாற்றுபவர் நீரே ஐயா நீரே. அவாந்தர வெளியை தண்ணீராய் மாற்றுபவர் நீரே ஐயா நீரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம், அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம். ஆகும் எல்லாமாகும், உம்மாலே தான் எல்லாமாகும், ஆமெனாகும் எல்லாமாகும், உம்மாலே தான் எல்லாமாகும்.
ஹalleluya.
சொல்லி முடியாத அற்புதம் செய்பவர் நீரே ஐயா நீரே.
ஆமென். சொல்லி முடியாத அற்புதங்களை உனக்கு செய்வார். ஜீவன், சுகம், பலன். ஆமென். போக்கிலும் வரத்திலும் கூட இருப்பார். ஹalleluya.
அற்புதம் செய்பவர் நீரே ஐயா நீரே, எண்ணி முடியாத அதிசயம் செய்பவர் நீரே ஐயா நீரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம், ஆமென். அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம். ஓ, எனக்கு குறித்ததை நிறைவேற்றி முடிப்பவர் நீரே ஐயா நீரே, எனக்காக யாவையும் செய்து முடிப்பவர் நீரே ஐயா நீரே, எனக்கு குறித்ததை நிறைவேற்றி முடிப்பவர் நீரே ஐயா நீரே, எனக்காக யாவையும் செய்து முடிப்பவர் நீரே ஐயா நீரே.
ஆமென். ஹalleluya. கரங்களை தட்டி, கரங்களை தட்டி உற்சாகமாய். எஸ் எஸ் எஸ். ஆமென்.
அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம், ஆமென். அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம். ஆகும்
எல்லாமாகும் உம்மாலே.
உம்மாலேதான் எல்லாம் ஆகும், ஆமென். ஆகும் எல்லாம் ஆகும், உம்மாலேதான் எல்லாம் ஆகும், ஆமென். ஆகும் எல்லாம் ஆகும், உம்மாலேதான் எல்லாம் ஆகும், ஆமென்.
கரங்களை தட்டி, எல்லா கரங்களை தட்டி, எல்லா கரங்களை தட்டி. ஓ ரபா லபா சந்தரபா ஹால. எல்லா கரங்களை தட்டி. ஆமென்.
ஆகும் எல்லாம் சந்தர உம்மாலேதான் எல்லாம் ஆமென்.
ஆகும் ஆண்டவரே, எல்லாம் ஆகும் ஆண்டவரே. உங்கள் பிள்ளைகளை நிமிர்ந்து நடக்க செய்யுங்க. தீமை சொல்லுகளை மாற்றுங்க, கடன்களை மாற்றுங்க, கஷ்டங்களை மாற்றுங்க, வியாதிகளை மாற்றுங்க ஆண்டவரே.
ஆகும் எல்லாம் ஆகும், உம்மாலேதான் எல்லாம்.
நம்முடைய பிள்ளைகள் தேசத்திலே, சபையிலே, எல்லா இடத்திலும் ஆண்டவரே நிமிர்ந்து நடக்க செய்யுங்க ஆண்டவரே. ஹalleluya. கரங்களை தட்டி, எல்லா கரங்களை தட்டி அபிஷேகத்தோட. ஆகு. ஹalleluya.